எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து வீட்டிலே வந்து இட்லி பொடி வந்து ஒரு 200 கிராம் இட்லி பொடி செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து உளுந்தம்பருப்பு வந்து 120 கிராம் வந்து எடுத்து கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் ஃபுல்லாக வச்சுட்டு, அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் சூடு ஏறினதுக்கப்புறம் சிம்மில் வச்சு நல்லா வந்து சவக்க வறுத்து எடுத்துக்கோங்க உளுந்தம்பருப்பை. அதுக்கப்புறம் வந்து ஒரு 8 வந்து நீட்டா மிளகாய் எடுத்துக்கோங்க. அதையும் எடுத்து வந்து கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் சிம்மில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இது Virudhunagar Achi Samayal Tamil. இது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக்ஸ் கொடுங்க, ஷேர் கொடுங்க, அந்த பெல் பட்டனை அமுக்கிடுங்க. இப்போ வந்து அந்த கடலைப்பருப்பு வந்து ஒரு 75 கிராம் வந்து எடுத்து அதையும் வந்து நல்லா வறுத்து எடுத்து அதையும் எடுத்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா ஃபேன் காற்றுல நல்லா வந்து இந்த மாதிரி ஒரு தட்டில் எடுத்து எல்லாத்தையும் வச்சு ஆற வச்சுருங்க. ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து எல்லாத்தையும் எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு ஒரு ஸ்பூன் வந்து உப்பு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து காயம் வந்து இந்த அளவுக்கு வந்து ஒரு சின்ன பிஞ்சு எடுத்து இது போட்டுக்கோங்க. இப்போ வந்து எல்லாத்தையும் எடுத்து மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துருங்க. அரைச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து எல்லாத்தையும் தனியாக எடுத்து ஒரு பேப்பரில் தட்டி வச்சுட்டு நல்லா ஆறினவுடனே அதை எடுத்து அதுக்கப்புறம் பாட்டிலில் போட்டு வச்சுருங்க. நன்றி.